சிறுவர்கள் அன்பால் ஆளப்பட வேண்டியவர்கள். சிறுவர்களுக்கிடையே புரிந்துணர்வையும் பொது நிலைப்பாட்டையும் ஏற்படுத்துவதை நோக்காக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட யோசனைக்கமைய அக்டோபர் முதலாம் திகதி உலக சிறுவர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. யூனிசெஃபின் சிறுவர் நிதியம் வெளியிட்ட அண்மைய தரவுகளின் பிரகாரம் உலகில் சிறார்களின் எண்ணிக்கை சுமார் இரண்டு தசம் மூன்று பில்லியன் ஆகும். உலகில் சுமார் ஒரு பில்லியன் சிறார்கள் காலநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழ்கின்றனர். கடந்த ஆண்டு ஐநா சபை வெளியிட்ட தரவுகளின் பிரகாரம் உலகின் சுமார் பத்தொன்பது வீத சிறார்கள் பாலஸ்தீனம், மியன்மார், ஹைட்டி, சூடான் மற்றும் யுக்ரைன் உள்ளிட்ட மோதல் நிலவும் நாடுகளில் வாழ்கின்றனர். போர் மண்டலங்களில் வசிக்கும் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் சிறுவர்கள் தமது கல்வி நடவடிக்கைகளை கைவிட்டுள்ளனர். இந்நாட்டில் உள்ள சிறுவர்கள் வறுமையினாலும் தொடர்ச்சியான கல்வி கிடைக்காமையினாலும் வன்முறை மற்றும் பாலியல் வன்முறைகளாலும் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இந்த சமூகம் சிறுவர்களை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த நோக்கத்திற்கான அணுகுமுறை சிறார்களின் உலகின் அழகையும் அதிசயத்தையும் அனுபவிக்க அனுமதி அளிக்கும்.